ஒண்ணுமே முடியலம்மா. பஸ்ஸில் ஏறினா நிற்க முடியுதா?
முடியுதா?
சரியான கூட்டம் ஏறுறாங்க.
சரியான கூட்டம் பஸ்ல.
நான் போய் கம்பி பிடிச்சி நின்றுக்கின்னு வரேன்.
கம்பி பிடிச்சி நிக்கிறேன்.
டிரைவர் நல்லா ஓட்டிக்கின்னு வர்றாரு.
வராரு,
வேகத்தடை வந்தா டிரைவர் பிரேக் அடிக்கிறாரு.
அடிக்கிறாரு.
நான் எதிர்க்கிற ஆள் மேலே போய் முட்டுறதாக்கு எதிரில் இருக்கிறவங்க என்னை பார்த்து கேட்குறாங்க, மலை மோடு மாரி எத்தாந்த முட்டுறீங்க, நீ எப்படி வந்து ஜென்மத்தை வச்சுக்கணும் வாயருன்னு கேட்குறாங்க.
ஐயோயோ, என்னன்னு கேக்குறாங்க? ஐயோ,
இந்த ஜென்மத்தை வச்சிருக்க கூடாது அப்படின்னு நேராக போல ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டேன்.
போலூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போய் என்ன பண்ண?
அங்கே போன உடனே எம்ஜிசி வார்டில் சேர்த்துட்டாங்க.
என்ன வாரு?
MGC ward.
Emergency ward.
அந்த வார்டில் சேர்த்த உடனே டாக்டர் எல்லாம் ஒடியாடுறாங்க.
என்னன்னு விளையாடுறாங்க?
என் பெட்டை சுற்றி சுற்றி வந்து ஆலோசனை பண்ணுறாங்க.
ஆலோசனை செய்யறாங்க.
நம்ம படித்த புஸ்தகத்தில் கூட இல்லையேப்பா, இந்த பேஷண்ட்டை வீட்டுக்கு அனுப்பு, அடுத்த வாரம் மெட்ராஸ்லேருந்து பெரிய டாக்டர் வராரு, அவர் வந்த பிறகு ஆலோசனை மீட்டிங் போட்டு ஆப்ரேஷன் பண்ணலான்னு துரத்திட்டாங்கம்மா.
வராரு. பிறகு
எங்கள் வீடு எங்கள் தெருவில் கட்சியாக்குது.
பிறகு
வெடுக்கெல்லாம் டீ கடைக்கு போகலான்னு நந்து வருவேன். எங்கள் தெருவில் இருக்கிற தாய்மாருங்க வாசலில் சாணம் தெளிப்பாங்க.
சாணம் தொளிப்பாங்க.
என்னை பார்த்த உடனே அண்ணன் கூட தெருவில் வச்சு என்னை திட்டிக்கினே வீட்டு உள்ள ஓடுறேன்.
உன்னை பார்த்து ஏன்டா அவங்க திட்ட போறாங்க?
நல்லவனெல்லாம் நாள் வந்து வாரிக்கின்னு போகுது. காலங்காத்தாலும் அண்ணன் கூட மாதிரி ஆட்டிக்கிட்டு தெருவு அந்துக்குன்னு வராரு. இவனை தூக்கின்னு போலியே, அந்த பாவி எமன் இவன் மண்டவாளை எங்க வச்சுக்கிறானோ அப்படின்னு எல்லாம் என்னை திட்டுறாங்கம்மா.
போலியே, ஐயோ அப்படி திட்டுறாங்க.
இந்த ஜென்மத்தை வச்சிருக்க கூடாது அப்படின்னு போன வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில 9 மணிக்கெல்லாம் கரண்ட் கம்பத்தில் ஏறி மைனு வயிறு பிடிச்சம்மா.
வைக்க கூடாது. செவ்வாய்க்கிழமை அப்படியா?
9 மணிக்கு ஏறி பிடிச்சவன் சாயங்காலம் 4 மணி வரைக்கும் வயிறு பிடிச்சி தொங்கி நிற்கிறம்மா.
அப்படியா?
அன்னைக்கு தான் சடோனாம்மா.
சடோனா
என்னடா கரண்ட்டில் கை வச்சா கூட உயிர் போலியே அப்படின்னு கவுரு எடுத்துன்னு போய் மரத்தில் சுருக்கு போட்டு மரத்து மேலே ஏறி கயிற்றுல சுருக்கு மாட்டிக்கின்னு மரத்து மேலே இருந்து குச்சிட்டோம்மா.
போலியே போட்டுட்டு மாட்டிக்கின்னு குதிச்சுட்டு
ஏம்மா களை வச்சுக்கிச்சுமா, அது முருங்கை களை பழகுதும்மா.
எப்படா வந்துச்சு? எந்த போய் போடுவீங்க?
அம்மா ஆவேசத்தில் போய் போட்டோம்மா.
அப்படியா?
இதுக்கு மேலே என்னால் பெருக்க முடியாது.
சரி போ.
வெடிகாலம் 5 மணிக்கெல்லாம் கோயில்கள் கிடையாது போலான்னு. பாய் மசூதிக்கு போய் வருவார்.
வாரி வாரி என்னத்த
போய் வந்தவனு எத்துக்குவாரு, கத்தி எத்துக்குவாரு. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பிஸ்மல்லா அல்லாஹ் அல்லாஹ்.
கறி சேர்த்தியா வாங்கி பண்ணி உன் பொண்டாட்டி பிள்ளைங்கள உட்காந்து சாப்பிடுங்க.
அவர் அறுத்து போட்டுருவாருமா.
சாணி பசங்க நாசமா நாசமா போக.
ஏம்மா
சரி போனது போகட்டும். வந்தது வந்து ஏய் வந்தது வர வெட்டி கதையை கொட்டி வந்து கொண்டிருக்கிறாயே.
என்னம்மா இல்லம்மான்னு சொன்ன. ஏய்,
அது யாரை சந்திப்பது வழக்கம்?
மன்னரை சந்திக்க வேண்டும்.
யாரை சந்திக்கணும்?
மன்னரை.
நான் வருவது வழிமுறை வைத்து காத்திருக்கிறேன்.
ஆமா, அமைதி அமைதி.
ஜெயம் ஜெயம் ஜெயம். இந்த இனிமையான நேரத்திலே மாதத்தில்.